உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்திய துணை தூதரகத்துக்கு அருகில் நிற்கிறோம். ஏன் இங்கே இன்றைக்கு வந்தாங்கன்னா, இந்திய இழுவப்படகுகளை கட்டுப்படுத்த கோரியும் கடந்த வாரம் இலங்கையினுடைய கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற இலங்கையினுடைய கடற்படை வீரர் ஒருவர் இந்திய மீனவரால் அடித்துக் கொல்லப்பட்டிருந்தார். அவருக்கு நீதி கோரித்தான் இன்றைய தினம் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணம் மருதடி வீதியில் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த போராட்டமானது இந்திய துணை தூதரகத்துக்கு முன்னால் நிறைவடையும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்திய இழுவப்படையின் அத்துமீறலுக்கான எதிர்ப்பு போராட்டம், இந்திய அரசை எமது கடல் வளத்தை சூறையாடாதே என்று சொல்லி அந்த பேனர் எல்லாம் வச்சு நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த உயிரிழந்த கடற்படை வீரர்களுடைய கண்ணீரஞ்சலி பதாகையும் வைத்துக் கொண்டு தான் இவர்கள் போராட்டத்தில் ஈடுபடினோம். இவருடைய போராட்டம் தொடர்பான வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ வந்து போலீசார் மறைச்சிருக்கணும், உள்ளே போயிடலான்னு சொல்லி ஹஜ் நிற்கிறோம். என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
කියන්න ඕගොල්ලන්ගේ මේකට අපි ප්‍රශ්නයක් නෑ. හැබැයි මේ එතනට යන්න බෑ. ඔයගොල්ලන්ට යන්න ඕන සිද්ධියක් තියෙනවා නම් පස් දෙනෙක් හරි පස් දෙනෙක් එවන්න කියලා කිව්වා.
உங்கள்ட வேலை திட்டத்துக்கு எதிர்ப்பு இல்லையாம்.
අපි ප්‍රශ්න නෑ. හරිද? ඔයගොල්ලෝ සාමකාමී සාමකාමී මේක පවත්වන්නේ
அது இந்தியன் எம்பசி என்றபடியா அஞ்சு பேர் போகிறதுக்கு அனுமதி தரீனேவாம்.
நாங்கள் வாசல்ல வாசல் மட்டும் போகிறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாசல்
අර ළඟට කියලා ගේට්ටුව ළඟට
මොකද?
நாங்கள் ஒரு ஒரு பிரச்சனையும் வராதுங்களா.
ප්‍රශ්න මුහුත්
නෑ නෑ නෑ.
நாங்கள் அப்படியே அமைதி
කරලන්නාට
නෑ නෑ.
அமைதியாக இருப்போம்.
ගේට්ටුව ළඟට යන්න
නෑ නෑ ඒගොල්ලෝ ඒකට මේ කැමති නෑ.
කැමති නෑ.
හරිද? ඒකයි වැඩේ. ඒ හින්දා තමයි කියන්නේ එතනට යන්න බෑ. ඔයගොල්ලෝ මෙතන ඔයගොල්ලෝ ඔයගොල්ලෝ මේ හරිය ඕන.
அது அவை விரும்பலையாம்.
ඔව්.
ஆனபடியா அதுக்கு அனுமதி இல்லையாம்.
ඔව්. හරි.
இல்லை, நாங்கள் அந்த வரியல் வரியல்.
ආ හා හා
ஆ சரி.
அழிக்காதே. இந்திய இழுவைப்படகு, இந்திய இழுவைப்படகு கடல் வளங்களை, கடல் வளங்களை, இந்திய இழுவைப்படகு
මෙතන යන්න මේ කවුද?
இந்திய நிலுவப்படகு, இந்திய நிலுவப்படகு, இந்திய நிலுவப்படகு, கொல்லாதே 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 கொல்லாதே. இந்திய நிலுவப்படகு, இந்திய நிலுவப்படகு, இந்திய நிலுவப்படகு, இந்திய நிலுவப்படகு.
இந்தியன் இழுவப்படு. மறிக்காதே மறிக்காதே. போலீசார் என்று சொல்லணுமா? மறிக்காதே மறிக்காதே மறிக்காதே. கொல்லாதே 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 கொல்லாதே. எங்கட வளங்களை எங்கட வளங்களை எங்கட வளங்களை. சத்தம் போடுங்க. ஓ, நாங்கள் அங்கால போ விடுங்க ஐயா, இல்லாட்டால் தள்ளுறதா ஐயா. நாங்கள் அமைதியாக தான் வந்திருக்கிறோம். நாங்கள் அதில் மகஜர் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு அனுமதி
அதில் சார் போயிருந்து தான் கொடுக்குறாங்க உடனே.
හා හරි.
அதில்
இல்லை. இல்லை, அங்கே போகிறோம் ஐயா சனத்தோட.
එතෙන්ට යන්න එපා කියලා අපිට අපේ අපිට ප්‍රශ්නයක් තියෙනවානේ. හරිද? ඉන්න යන්න එපා.
இல்லை, அங்கே போய் நின்றா தானே எங்களுக்கு நல்லம்.
හ්ම්?
அதையும் பார்க்கணும் தானே. நாங்கள் ஒரு வந்திருக்கிறோம்ன்ற விஷயத்தை.
நாங்களும்
එතෙන්ට යවන්න බෑ.
இல்லை, நாங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அனுமதி தாரவே
வளமையா வளமையாக சார் நாங்கள் ஒரு குழப்படியும் செய்யணும்.
ஏன் அப்படி இல்லைன்றீங்கள்?
හ්ම් නෑ.
ஆ,
මේ එතන අපේ විදේශ දැන් අපේ උසාවි නියෝගයකුත් තියෙනවා. අපිට ඒක ප්‍රශ්නයක් නෙවෙයි. අපි ඒක මෙයා කරන්න යන්නේ නෑ කියන්නේ. හරිද? මේගොල්ලන්ට කියන්න ඒ ඉන්දියන් කොමසයිස් කාර්යාලය වෙන තැන් වලට යන්න පුළුවන්, ඉන්දියන් කොමසයිස් කාර්යාලය යන්න බෑ කියලා.
இல்லை இல்லை
இது பாதுகாப்பான இடம், இந்தியன் எம்பசிக்கு பாதுகாப்பான இடம் என்றபடியா நீதிமன்ற
இல்லை, பாத பாது
இல்லை இல்லை, நாங்கள் எதையும்
கட்டுப்பாடு நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
பாதுகாப்புக்கு நாங்கள் எந்த குந்தகமும்
ஆனால் நீங்கள்
ஒன்றும் செய்கிற இல்லை தானே.
விளைவிக்க மாட்டோம்.
எல்லாரும் போறதுக்கு அனுமதி இல்லை.
எங்களை கொல்றாங்க கடல்ல வச்சு இப்போ இந்த பாதுகாப்பு நீங்கள் அவைய பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களா?
ஆ, இன்றைய கடல் படை சத்து இருக்கிறான், நாளைக்கு எங்களை நாலு பேரையும் சத்தம் கொல்லுவாங்க.
எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு
உள்ளுக்க போறேன் கதைங்க.
நாங்க உள்ள போக மாட்டோம், வெளியில ரெண்டா
வெளியில நின்று நாங்கள் நாங்கள்
එතනට යන්න පස් නම් එතනට ගිහලා කතා කරන්න පුළුවන්.
எம்பசிக்குள்ள போயில ஐயா, எம்பசிக்குள்ள போயில.
நீங்க அஞ்சு பேர் போய் முதல்ல
ஐயா
உங்களுக்கு தெரியும் தானே, நாங்கள் ஏற்கனவே
அவையோட
ஐயா நாங்கள்
போய்
கதைச்சிட்டு அதுக்கு பிறகு
சொல்றோம்
நாங்கள் இந்த
அவைய
ஐயா, நாங்கள் பிரச்சனை இல்லை.
ஓரமாக நின்று ஆர்ப்பாட்டம் செய்யறோம்.
எம்பசி எம்பசிக்கு முன்னால நின்று நாங்கள் சத்தம் போட்டுட்டு நாலஞ்சு பேர் போய் கடிதத்தை கொடுத்துட்டு வரோம். எந்த வித பிரச்சனையும் இல்லை.
නෑ, එතනට ගන්න යන්න දෙන්න බෑ කියලා.
அங்க முன்னுக்கு போறதுக்கு அனுமதி தர
එතනට අනුමැතියක් දීලා නෑ ඒකයි. හරි?
இல்லை, உலகாலம் உங்களுக்கு தந்த நீங்கள் தானே ஐயா,
இவ்வளவு நாளும் தந்த நீங்கள் தானே
நாங்கள் குழப்படி செய்கிறது தானே, நாங்கள் ஒரு குழப்படி
நீங்கள்
නෑ ඒගොල්ලෝ දන්නවා
செய்யல,
உங்களுக்கு எந்த பிரச்சனையும்
මේක.
பிரச்சனை செய்ய மாட்டோம், உறுதி அளிக்கிறோம் நாங்கள் பிரச்சனை செய்கிறோம்.
நாங்கள் தெரியல தானே உலக காலத்தில்.
කියන දේ කියපන්කෝ. ඒගොල්ලෝ දන්නවා කියන දේ.
அவைக்கு தெரியுமா இந்த சம்பவம் சம்பந்தமா?
ඒගොල්ලෝ දන්නවා.
ஆனபடியா எல்லாரையும் உள்ளுக்கு எடுக்க இல்லாதாம்.
හරි? ඒගොල්ලෝ ඒගොල්ලන් කට්ටියත් මෙතන ඉන්නවා. හරි?
ரைட். அவன் ஆக்கள் அதில் நிற்கிறேமான் தெரியுமா?
ඒ හින්දා ඒගොල්ලෝ දන්නවා.
இப்படியான சம்பவம் பிரச்சனை தெரியுமா?
ඕගොල්ලෝ ආවා කියලා දන්නවා.
நீங்க வந்த விஷயம் தெரியுமா?
ඕගොල්ලන්ට මොන හරි දෙයක් කතා මොන හරි කතා කරන්න දෙයක් තියෙනවා නම් පස් දෙනෙක් යන්න ගිහිල්ලා කතා කරලා
எங்களை சா கொள்றாங்க, நீங்கள் எங்களை வச்சு மறைச்சு கொண்டிருக்கிறீங்க.
நீங்க என்ன சரி கதைக்கணும்னு சொன்னா அஞ்சு பேர் போய்
ඉන්න මේ
ஆ,
அவையோட கதைச்சு முடிவெடுக்கணும்.
பிறகு கழிச்ச முடிவீங்களா?
அவைய மரணோட
අපි ආරක්ෂා කරන අපේ ජොබ් එක කියන්නේ ඒක.
எங்கண்ட அதை கடமை, அவைய பாதுகாக்க வேண்டியது எங்கண்ட கடமை,
හරිද? ඒගොල්ලෝ ඒ ඒ ඔයගොල්ලෝවත්
இல்லை, நாங்கள் நாங்கள் ஒரு
அவைகிட்ட பிரச்சனை போயில்லை சார், பிரச்சனை போயில்லை.
ඔයගොල්ලන්වත් ආරක්ෂා කරන්න අපේ ජොබ් එක.
உங்களையும் பாதுகாக்க வேண்டியது எங்கண்ட கடமை.
දෙගොල්ලොම ආරක්ෂා කරනවා, දෙගොල්ලොම ආරක්ෂා කරන්න ඕන තමයි අපි මේගොල්ලන්ට යන්න දෙන්නේ නැත්තේ.
ரெண்டு பேரையும் பாதுகாக்க வேண்டிய வேண்டியது எங்கண்ட கடமை.
හරි?
அதன் அடிப்படையில்
ඕගොල්ලන්ගේ පස් දෙනෙක් පස් දෙනෙක් ඉන්න නෑ හරි හරි.
நாங்கள் பிரச்சனையும் போயில்லை.
ඒක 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 ඇත්ත. ප්‍රශ්නයක් ඇති කරන එක නැති වෙන්න පුළුවන්. නමුත් එතනට ඒ හරියට යවන්න බෑ.
ரைட். ஆனபடியாக அந்த இடத்துல உங்களை வந்து நாங்கள் அனுப்பிடலாம்.
இல்லையா, நாங்கள் இவ்வளவு நாளும் அதுல போய் நின்று பிரச்சனையில கொடுக்குற இல்லை தானே.
සරි සරි.
ஆ,
නෑ කොහොම වුණත් කියන්නේ
அவன் எங்களை பார்க்கணும் நேரடியா. இவ்வளவு
அவை என்னென்னா இவ்வளோ பேர் வந்துருக்கிறாங்கன்னு பார்க்கணுமே தவிர நாங்கள் பிரச்சனை வரோம்.
இவ்வளவு சனத்தையும் அவ பார்க்கத்தானே ஐயா வேணும். நாங்க பிரச்சனை இல்லை, நாங்கள் பிரச்சனை கொடுக்க மாட்டோம்.
நாங்கள் உத்தரவாதம் செய்கிறோம். பிரச்சனைன்னா எங்களை பிடிங்க, கேளுங்க, பிரச்சனைன்னா எங்களை
ஆ.
அந்த அனுமதி இல்லையா?
பிடிங்க.
අපිට අනුමැතියක් දීලා නෑ.
அனுமதி தரப்பட இல்லையா?
நாங்கள் தள்ளி கொண்டு போறதும் பெரிய பிரச்சனை இல்லை.
உங்களை அனுப்புறதுக்கு எங்களுக்கு அனுமதி தரப்படவில்லை.
உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் பெறாது. நாங்கள் அஞ்சு பேர் தான் அதுக்குள்ள உள்ளுக்கு போவோம். மிச்சாக பேசாம
நீங்கள் அங்க போக மறைக்கிறீங்க. சாகத்தான் வேணும், கடல்ல சாகத்தான் வேணும். ஆ, இந்த கடல் படை இருக்கிறபடியா தான் இன்றைக்கும் பிடிச்சிருக்கு நம்ம படகை. நாலு படகும் இருபத்தஞ்சு ஆக்களை. ஆ, இதுல இருந்து இதுல விட மாட்டேன்றீங்க. எங்களுக்கு இது பெரிய வேலையில தள்ளி போட்டு போறது, அது உங்களை மீறி போகக்கூடாதுக்காண்டி தான் நாங்கள் இருக்கிறோம்.
ලං කරලා, ඒ කියන්නේ ලං කරලා යන්න දෙන්නම්. ඒ ඒ කියන්නේ සීමාවෙන් මෙහාට කරලා යන්න දෙන්නම්.
அந்த குறிப்பிட்ட தூரத்துல இருந்து உங்களை போறதுக்கு
ළඟට, ඒ කියන්නේ
நாங்கள் பிரச்சனை இல்லை ஐயா, எங்களுக்கு
வளமே அதுதான்.
வளமையா அப்படிதான் போறோம்.
ஈழத்து மீனவர்கள், அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்து மீனவர்களை வந்து தடுத்து வைத்திருக்கணும். இந்திய துணை தூதரகத்துக்கு இவர்களால் பாதுகாப்பில்லைன்னு சொல்லி தடுத்து வச்சிருந்தோம். ஆனாலும் அவர்கள் வந்து இந்திய துணை தூதரகத்தை தாங்கள் எதுவிதமான ஆபத்தையும் ஏற்படுத்த மாட்டோம், தாங்கள் மகஜர் கொடுக்கறதுக்கு தாங்களை விடுங்கன்னு சொல்லிக்கணும். அந்த அடிப்படையில் போலீசார் வந்து நிபந்தனைகளை விதித்து இவர்கள் ஒரு கொஞ்ச தூரத்துக்கு அனுமதிக்கலாம்னு சொல்லி அனுமதிச்சிக்கணும். உள்ளே போகிறத வந்து ஐந்து பேர் மட்டும்தான் உள்ளே போய் மகஜர் கொடுக்கலாம்னு சொல்லிக்கணும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அழிக்காதே அழிக்காதே, எங்கள் வளங்களை அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே, எங்கள் வளங்களை அழிக்காதே, எங்கள் வளங்களை அழிக்காதே, அழிக்காதே எங்கள் வளங்களை அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே எங்கள் வளங்களை அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே எங்கள் வளங்களை அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே, எல்லையை தாண்டாதே, தாண்டாதே தாண்டாதே, எல்லையை தாண்டாதே, இந்திய தாண்டாதே.
கொல்லாதே கொல்லாதே, எங்கள் கடற்படையை கொல்லாதே, கொல்லாதே கொல்லாதே, இலங்கை கடற்படையை கொல்லாதே, கொல்லாதே கொல்லாதே,
கடற்படையை கொல்லாதே,
கொல்லாதே கொல்லாதே, இலங்கை கடற்படையை கொல்லாதே, கொல்லாதே கொல்லாதே,
அழிக்காதே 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 அழிக்காதே. வாழவிடு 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 வாழவிடு, அழிக்காதே அழிக்காதே, எங்கள் வளங்களை அழிக்காதே,
தாண்டாதே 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 தாண்டாதே,
எல்லையை தாண்டாதே எல்லையை தாண்டாதே,
தாண்டாதே தாண்டாதே, தாண்டாதே தாண்டாதே, தாண்டாதே தாண்டாதே,
எல்லையை தாண்டாதே,
தாண்டாதே தாண்டாதே, அழிக்காதே அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே.
இந்திய நிலுவப்படவே, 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 இந்திய நிலுவப்படவே.
சரி காய்ச்சல நீங்கள் வந்தாங்க வாராட்டி காரில் அனுப்பி.
இந்திய துணை தூதர் இந்திய துணை தூதரை சந்தித்து மகஜர் கையளிப்பதற்காக யாழ்ப்பாண மீனவர்கள் வந்து உள்ளே போயினோம். அவர் வெளியில் வந்தோன்னா என்னென்ன காய்ச்சிக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து அவர்கள் பொடி செக்கிங் நடக்குது. அதன் பின்னர் தான் அவர்கள் உள்ளே போகலாம்.
சரி, நான் கேட்டேன்.
வணக்கம். இன்று எமது நாட்டில் நடந்த அனர்த்தம் சம்பந்தமாக, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற அனர்த்தம் சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு மகஜர் இந்தியன் துணை தூதரகத்துக்கு கொடுக்கறதுக்கு வந்திருந்து இருக்கின்றோம். அது இப்பொழுது கையெழுத்து விட்டு வெளியே வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அவர்கள் எங்களுக்கு கூறியது, இந்த நாங்கள் வழங்குகின்ற மகஜர்கள் அந்தந்த இடங்களுக்கு தாங்கள் ஒழுங்காக அனுப்புவதாகவும், நாங்கள் கூறியது அதற்கு எந்தவித பதிலும் கிடைக்கவில்லை என்று, பதில்கள் கிடைப்பதற்கு தாங்கள் ஆவண செய்கிறோம் என்றும், அது கிடைக்காத பட்சத்தில் தாங்கள் எதுவும் செய்ய முடியாது என்ற வகையிலும், ஆனால் இது இந்த பிரச்சனையை தீர்க்க வேணுமாக இருந்தால் நாங்கள் கேட்டதற்கிணங்க நாங்களும் இந்த பிரச்சனைக்கு இரு நாட்டு அரசாங்கங்களும் சேர்ந்து தான் இந்த இதுக்கு முடிவெடுக்க வேணும், ஒரு பேச்சுவார்த்தை மூலம்தான் தீர்வு தீர்வு காண வேண்டும் என்று உறுதிப்படுத்தியிருந்தோம். அதற்கு அவர்களும் அனுமதித்து தாங்கள் இந்த விடயத்தை மேற்கொண்டும் அங்கே இந்திய மத்திய அரசாங்கத்துக்கோ மாநில அரசாங்கத்துக்கோ தெரியப்படுத்துகிறோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். இங்கே நமது கடற்படை வீரன் பாதிக்கப்பட்டது, இறந்ததுக்காக வேண்டி அதற்கு நாங்கள் அனுதாபத்தை தெரிவித்து கொண்டு, மேலும் அந்த கடற்படையினர் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருப்பதாக எங்களுக்கு ஓரளவு புலப்படுகின்றது. இன்றும் சில படகுகள் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த செயற்பாடு தொடர வேண்டும், அதிகமாக படகுகள் பிடிக்கப்பட வேண்டும். பிடிக்கப்பட்டால்தான் இந்த தொழில் எல்லை தாண்டி வருகின்ற தொழிலை தடை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. கடற்படையினர் துரிதமாக செயல்பட வேண்டும். அதற்காக அதற்கு எமது அரசாங்கமும் கடற்தொழில் அமைச்சும் திணைக்களமும் அவர்களுக்கு ஆதரவு வழங்கி துரிதப்படுத்தி ஊக்கப்படுத்தி இந்த செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அந்த கடற்படையினருக்கு பின்புலத்திலே நாங்கள் ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படின் அந்த உதவிகளை நாங்கள் செய்ய செய்து தர தயாராக இருக்கிறோம் என கூறி விடைபெறுகிறேன்.
உங்க பேர் என்ன?
நான் செல்லத்துரை நற்குணம், யாழ் மாவட்ட கிராமிய அமைப்புகளின் சம்மேளனத்தின் தலைவர்.
வணக்கம். ஸ்ரீகந்தவல் புனித பிரகாஷ், யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர். இன்று நாங்கள் இந்தியன் இழுவைமடி படகின் அத்துமீறல் செயல்பாடுக்கு எதிராக இந்திய துணை தூதுவரை சந்தித்து ஒரு மகஜர் ஒன்றை கையளிப்பதற்காக இங்கே வந்திருந்தோம். இந்த வகையில் இந்திய ரோலர்களின் அத்துமீறல் செயல்பாடுகள் மீண்டும் தொடர்ச்சியாக இங்கே நடைபெற்று வருகின்றது. அதன் வகையிலே கடந்த காலத்தில் நடந்த துன்பியல் சம்பவம் நமக்கு ஆழ்ந்த மனவேதனையை தருகின்றது. இதுபோல செயல்பாடுகள் மீண்டும் தொடராதிருக்க எமது அரசாங்கம் இதிலே கவனம் செலுத்தி செயல்படுத்த வேண்டும் என்றதையும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு தற்போது நடைபெறுகின்ற கைதுகளை இந்தியாவில் உள்ள தரப்புகள் கைதுகள் இடம்பெற்றதும் அங்கே ஆர்ப்பாட்டங்களும் பெரிய போராட்டங்களும் நடத்தி அதை விடுதலை செய்யும்படியாக அவர்கள் வலியுறுத்தி வருகின்றார்கள். எமது மீனவர்களின் போராட்டம் நாளாந்தம் போராட்டத்தின் மத்தியிலே எமது வாழ்க்கை, எமது மீனவர்கள் வாழ்வு போய்கொண்டிருக்கின்றது. இந்த இந்தியன் இழுவைமடி படகின் அத்துமீறல் செயல்பாடால் நாங்கள் நித்தம் போராடி கொண்டிருக்கிறோம். அவர்கள் எங்களது எல்லையை தாண்டி உள்ளே அத்துமீறி வந்து தங்களுடைய அத்துமீறல் செயல்பாடு காரணமாக இங்கே கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த விடயத்தை அவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர்கள் அதை புரியாதவர்கள் போல் இங்கே அத்துமீறி வருவதும் நமது கடற்படையினராக கைது செய்வதும் அதற்கு எதிராக அங்கே போராட்டம் செய்வதும் ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயல்பாடாக இருக்கிறது. இந்த செயல்பாட்டினை உடனடியாக தமிழகத்தில் உள்ள மீனவர்களும் தமிழக அரசாங்கமும் விழிப்பு விழிப்படைந்து அங்கே உள்ள மீனவர்களுக்கு விள விளங்கப்படுத்தி அவர்களை எல்லை தாண்டாதிருக்க அறிவுறுத்தலை வழங்குமாறு இதனூடாக கேட்டு நிற்கின்றோம். அதுபோல எல்லை தாண்டும் மீனவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். கைதுகள் நடைபெற்றுகின்றது, ஆனால் எங்களுக்கு அது போதுமானதாக இல்லை. கைதுகளை எமது கடற்படையினர் தொடர்ந்து நடத்த வேண்டும். கடற்படையினர் சோராதிருக்கும்படி நாங்கள் அவர்களுக்கு பின்புலத்தில் நாங்கள் இருப்போம் என்றதையும் இதனூடாக உத்தரவாதம் அளிக்கின்றோம். கடற்படையினர் தொடர்ந்து தங்களது வீரிய செயல்பாட்டினை விரைந்து செயல்படுத்தணும் என்றதையும் இதனூடாக கேட்டு விடைபெறுகின்றேன்.
மகஜர் யார்கிட்ட கொடுத்தனீங்க? இந்த துணை தூதர் நின்றவர்.
இல்லை, நடராஜா துணை தலைவர் அலுவலர்கிட்ட தான் கொடுத்துருக்கோம்.